எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போகிறதில்ல, என்ன காரணம்னே தெரில. நீங்கள் பார்க்குற எல்லோரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம எழிலோட அம்மா வந்து ஃபீலிங்காக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ராமையாவுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பமே இல்லை. மனோகரியெல்லாம் பசங்களெல்லாம் நல்லாவே பார்த்துக்க மாட்டான், இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு தான் அவர் சதி திட்டம் ஆல்ரெடி போட்டுட்டு இருந்தால. அப்படி இருக்கும்போது அவளை எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒன்றும் புரியல. சரி நம்ம எழிலோட அம்மாட்ட வந்து பேசுவோம்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் இந்த நடந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எழிலே ஒரு முடிவு எடுத்துட்டான், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஜாதகத்துலேயும் அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் என்னத்த சொல்ல முடியும்? என்னது இவங்களே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமையா ஒரு பக்கம் மனோகரி வந்து சாதிச்சிட்டோங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்காங்க மனோகரி. அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க, ஏன் பொண்ணாச்சே இனிமேட்டு இப்படி தான் இருப்பா, ஆனால் என்னப்பா இதுவே லேட்டுப்பா, 10 வருஷம் ஆயிடுச்சுப்பா, இருந்தாலும் பரவாயில்ல நான் சாதிச்சு காட்டிட்டேன், எழிலோட மனைவியா நான் வந்துட்டேன்ப்பா, ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. எழில் வந்து வேதனையோட வந்து ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நமக்குன்னு யார் இருக்கா? இந்துமதி தான் இருந்தா. இப்போ அவ முன்னாடியே நான் இன்னொரு கல்யாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலையாயிடுச்சு. நீ மட்டும் என்னை விட்டுட்டு போகாமல் இருந்திருந்தா இது மாதிரிலாம் ஆயிருக்குமா? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீ எங்கே இருந்தாலும் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ கூட இந்த ரூமில் தான் நீ இருக்கேன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி ஆவி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரொம்ப வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க பசங்கள்லாம். என்ன சொல்கிறதுனே தெரில. மனோகரியை இந்த வீட்டு கெஸ்ட்டாக கூட என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்படி இருக்கிற நிலையில அவ நமக்கு அம்மா ஸ்தானத்திலையா? சீ, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அஞ்சலி பாப்பாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அபி பேசுகிறாங்க, அஞ்சலி பாப்பா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் நம்மளால் எப்படி வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும்? ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சுடர் வந்து பாலோட மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் ரொம்ப டல்லாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம சுடர் வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அபி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போனா மனோகரியை இந்த வீட்டுக்கு உங்களுக்கும் பிடிக்கல. என்னது இந்த வீட்டுக்கு அம்மா வர்றது பிடிக்கலன்னு நான் சொன்னேன்னா இந்த வீட்டில் அவளை கெஸ்ட்டாக இருக்கிறதே பிடிக்கல. அவள் மட்டும் எங்கள் அம்மா ஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டா அதுக்கப்புறம் நிச்சயம் என்ன எங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு துரத்திடுவான்னு குட்டீஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம், என்ன நீ அசால்ட்டாக வந்து சாம்பாரில் மிளகா பொடியும் உப்பும் போட்டுடலாங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னு வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் காமெடி பண்ணுறாங்க. பின்ன என்ன ஆச்சு உனக்கு? அப்பா ஒரு முடிவு எடுத்தா மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. நிச்சயம் உங்கள் அப்பாவோட குணத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த கல்யாணத்தினால பிரச்சனை வரும்னு உங்கள் அப்பாவுக்கு புரிய வச்சுட்டோன்னு வச்சுக்கிங்க, இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிடுவார் உங்கள் அப்பா.
பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறியா? நிச்சயம் பாசிபிள் தான். அப்போனா எங்கள் எல்லாரையும் சத்தியம் வச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து கையை ஒரு மேலே ஒன்று வச்சுக்கிட்டே இருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன்னு சொல்லி சொன்னோன்னே சுடர் வந்து அக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இந்துமதி வந்து நம்ம தீபாவை போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி இப்பெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேங்கிற? மேடம் இப்போ கண்ணுக்கு தெரியிறவங்க சொல்கிறதே வந்து 10 சொன்னாங்கன்னா 3 தான் மேடம் நான் செய்வேன். நீங்கள் வேற கண்ணுக்கு தெரியாமல் இருக்கீங்களா? என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது சுடர் வந்து வந்துட்டாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இப்படி எழில் பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன ஆச்சு? எழில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு நம்ம மனோகரிய, அதுவா சொல்லிக்கிட்டு இருக்க? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் தான் சொல்கிறேன்ல, அந்த வீட்டில் என்னோட கண்ணும் காதும் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கோம், என்ன நடந்தாலும் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். நீ வந்து எழில சந்தேகப்படுறியான்னு நம்ம இந்துமதி வந்து கேட்டோன்னே சந்தேகம்லாம் படலை, நான் தெளிவாக தான் யோசிக்கிறேன். ஆனால் இதுக்கு பின்னாடி நம்ம மனோகரி தான் இருக்கா, திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா தெரியுமா? அவள் தான் இந்த கல்யாணத்தை வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறா. ஏன்பா நீ வந்து புரிஞ்சுக்காம பேசுற? இந்துமதிக்கே நம்ம மனோகரியை வந்து பிடிக்கும் தெரியுமா? என்னது இந்துமதிக்கு மனோகரியை பிடிக்குமா? அவள் வந்தான்னு வச்சுக்கேன் குழந்தைங்களை வந்து பிடிச்சிருவா. ஏன்னா அவளுக்கு இந்த குழந்தைங்களை சுத்தமாக பிடிக்காது. பசங்களுக்கும் அப்படிதான். பசங்களுக்கு என்ன தெரியும்? இந்துமதிக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நான் தான் இந்துமதியோட ஃப்ரெண்டாச்சு. சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் இது தெரியும் அது தெரியும் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு நான் இங்கே பேச வரல. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. நீங்கள் என்னமோ இந்துமதி மாதிரியும் எழில் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மாதிரியும் சொல்கிறீங்க. ஆமாம், நான் தான் எழில் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப். ஏன்னா மனோகரி அவங்களும் டீப் ஃப்ரெண்டாக வந்து இருந்திருக்காங்க. இப்போ அவங்க ரொம்ப வருஷமாக தெரியுங்கிறனால ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எந்த பிரச்சனையும் வராதா, ரொம்ப நாள் தெரிஞ்சால் மட்டும் போதுமா, சும்மா காமெடி பண்ணாதீங்க அவ்வளோதான், நீங்கள் என்னமோ வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மாதிரி பேசுறீங்கன்னு சொன்னோன்னே நல்ல வேலை சுடர் வந்து இதை சரியாக வந்து கவனிக்கல, அது வரைக்கும் தப்பிச்சண்டா சாமிங்கிற மாதிரி இந்துமதி வந்து அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சுடர் வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கனகல் பாட்டிக்கிட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து கேட்குறாங்க போல இருக்கு அந்த இடத்துல நம்ம சுடரு. நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும், உங்களுக்கு இந்த கல்யாணம் வந்து பிடிக்கல தானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பிடிக்கல தான், ஆமாம் என்ன பண்ணுறது, குழந்தைங்களை நல்ல விதமாக பார்த்துக்கவே மாட்டா நம்ம மனோகரி. இது தெரிஞ்ச விஷயந்தான், நமக்கு தெரிகிற விஷயம் கூட இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எழில் சார் தப்பான முடிவு வந்து எடுத்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியாமல் நடுக்கத்தில் இருக்காங்க நம்ம ராமையா, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் எனக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிப்பாட்டலாம். சொல்லுமா, இந்த கல்யாணம் வந்து நிப்பாட்டணும். நான் வந்து பசங்க ஒரு வேளை சாப்பிட்லன்னா கூட கவலைப்படுவேன். ஏதாவது வந்து சாருக்கு தெரியாமல் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு கூட யோசிப்பேன். ஆனால் மனோகரியே இந்த வீட்டுக்கு வரேன்னா சரி வராது, அவளை நம்ம அடித்து துரத்தியே ஆகணுங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. சரி நம்ம ஆனதை பார்த்துக்கலாமா, எதுவாக இருந்தாலும் மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செல்வி வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம எழிலுக்கு நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடுகுடுன்னு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சுடரு போனோன்னே மாப்பிள்ளை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து எதுக்கு நீ இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, பின்ன இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, அப்போனா மாப்பிள்ளை சாரை மாப்பிள்ளை சார் மாப்பிள்ளை சார் நான் மட்டுமா கூப்பிடுவேன், ஊரே அப்படிதான் கூப்பிடும். என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ளை சார், டயத்துக்கு சாப்பிட மாட்டீங்களா? எதுக்கு தேவையில்லாம என்ன தேவையில்லாம கலாய்க்காத, நீ பசங்களுக்கு தான் பார்த்துக்க வந்திருக்க, என்ன பார்த்துக்கலாம் வரல, உங்களை பார்த்துக்க தான் வேற ஒருத்தவங்க வரப்போறாங்களே மாப்பிள்ளை சார், டயத்துக்கு சாப்பிடணும்னு தெரிய வேணாமா? நீங்கள் பார்க்குற உத்தியோகத்துக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியம்னு அருமை தெரிஞ்சவங்களே நீங்கள் தான், நான் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாப்பிட்டா நீ போயிடுவல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வேக வேகமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து புறையேறுது, கீழே குனிஞ்சு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து தாலி வந்து ஃப்ரண்ட்ல வந்து விழுந்துருச்சு போல இருக்கு. இது நம்ம சுடர் வந்து சரியாக வந்து கவனிக்கவே இல்லை. அந்த இடத்துல அட்டகாசமான சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திடீர்னு வந்து சுடரை வந்து பார்க்குறாங்க. சுடரை பார்த்தோன்னே வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க, எப்படா அது கழுத்தில் தாலி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சுடருக்கும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்போ எழில் வந்து இந்துமதி வந்து தாலியை வந்து நம்ம சுடர் கழுத்தில் இருக்கிறத பார்ப்பாங்களா? ஏன்னா அந்த தாலி வந்து நம்ம இந்துமதியோடதுன்னு நல்லாவே தெரியும் நம்ம எழிலுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.